பாரத்தை ஆரம்பிக்கலாமா இப்போ நான் ஒரு தடவை சொல்லுவேன் அதை கவனமா கேட்டுக்கிட்டு திருப்பி சொல்லணும் ஓகே கேட்டீங்களா இப்போ திரும்பியும் ஒரு தடவை சொல்லுவேன் கவனமா கேட்கணும் சொல்ல மாட்டா இப்போ நீ திருப்பி சொல்லல உன்னை முனியாண்டி விராசிக்கு அனுப்பிடுவேன் ஜாக்கிரதா சாமி கும்பிட்டு சீக்கிரம் வெளியே வாப்பா இங்க ஆத்தா கூப்பிடுறா அதனால இன்னைக்கு பாடம் முடிஞ்சது மறுபடியும் இதே நேரத்துல நாளைக்கு சந்திப்போம் ஆத்தா நான் அவசியம் வேலைக்கு போயிட்டு ஆகணுமா ஆமா ராசா உன் நல்லதுக்குதான் சொல்றேன் தைரியமா புறப்படுவா அத்தே கௌரி வாமா கௌரி என்னது உங்க மகன் இன்னைக்கு வேலைக்கு போறாருல அத ஐயனார் கோலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு விபத்தி கொண்டேன் இத இதை பூசிக்க சொல்லுங்க ஆ லபக்கு ஆயிரம் தான் சொல்லு பொன்றாசு தங்கச்சி பொன்றாசு தங்கச்சி தான் கவலைப்படாதே உன்னை போக விட மாட்டேன் இவ்வளவு கட்டிக்கிறதுக்கு எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ வீட்டுல வேலை இருக்கு நான் வரையத்த சரி தாயே மறந்துடாம காப்பாத்து மகமாய் மனசு வச்சா கண்டிப்பா காப்பாத்துவா புறப்படு தம்பி இங்க வா என்னக்கா எனக்கு ஒரு உதவி செய்தியா சொல்லுக்கா

பையனுக்கு இந்த பொ என்னப்பா பட்டி நண்டுபுடியா இருக்குது நண்டுபிடி இல்லப்பா இந்தியா இலங்கை மலேசியா சிங்கப்பூர் ஆகிய நாடுகளின் மக்களின் பேராதரவு பெற்ற மூக்குப்பொடி

நேத்து ஆத்துல குளிக்க போனேடா அங்க தொலைஞ்சு போச்சுடி கௌரியா இதுதான் கௌரியா என் கூட பேசாதீங்க கௌரி ஏன் இப்படி எருவ பால் பிடிச்ச மாதிரி இருக்கிற கொஞ்சம் ஜாலியா தான் பேசு நீயும் மூக்காயும் பேசிக்கிட்டு இருந்தத நான் இந்த காத்தாயால கேட்டேன் ஏன் இப்படி வழக்கத்தை விட அதிகமா உளறீங்க நான் உளறேன் கௌரி ஆடை இல்லாம பால் இருக்கலாம் குரங்கு இல்லாம தனியா வால் கூட இருக்கலாம் ஆனா கொலுசு இல்லாம உன் கால் இருக்க கூடாது ஆ உங்களுக்கு கால் மட்டும் இல்ல இதே தீ கொடுத்துட்டேன் ஆ கௌரி உனக்காக ஒரு ஜோடி கொலுசு வாங்கிட்டு வந்தேன் நீ மட்டும் அனுமதிச்சீனா இதை என் கையாலேயே உன் கால்ல போட்டு விடு நான் ஆசைப்படுறேன் உங்களுக்கு இல்லாத உரிமையா நீங்க வாங்கிட்டு வந்தத நீங்களே போட்டு விடுங்க இப்படி தெரிஞ்சிருந்தா ஒரு ஜாக்கெட் வாங்கிட்டு வந்திருப்பேன் எனக்காக ஒருவேளை தடவை நடந்து காத்து கொலுசி கொலுசி எச பாடு கொலுசி என்னங்க ரேடியோ மாதிரி பாடுது மறுபடியும் புரியலையே தம்பி பாட்டும் பாடும் கொஞ்சம் விட்டா ஆட்டமும் ஆடம் ஏன்னா பின்ன பாடாம என்ன செய்யும் அட வச்சா பின்ன எப்படி மறந்துட்டியிருக்குவா இந்த ரசீது நீங்க அப்படி ஒரு முடிவுக்கு வராத கௌரி சம்பவம் நடந்த அன்னைக்கு சுத்த ஆரம்பிச்சீங்களா எடுப்பு எங்க அக்கா பொண்ணு கல்லு பால் விளையாடணும்னு ஆசைப்பட்டுச்சு அதனால கோவில் நேரத்தை அழிச்சு மைதானம் ஆகிட்ட பாத்தியா எப்படி நம்ம செட்டப் பாப்பா நீங்க தான் கோல் போடணும்னு ரொம்ப பிரியப்படுது போடுக்கோ ஐயோ அதையே நேக்கு போட தெரியாது அதான் பார்த்தாலே தெரியுத ஏதோ பெரிய வாழ் பிரியப்பட்டு சொல்லிட்டு இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு இமீடியா பாப்பா பாப்பாவை சித்த நகரம் சொல்லுங்க படாத இடத்துல பற்ற போறது பாப்பா அந்த இடத்துல நின்னதான் நீங்க கரெக்டா கோல் போட முடியும் பாப்பா தள்ளி விடுத்தோம்னா கோல் போட முடியாது வௌவால்னு சொல்லி போடுங்க வௌவால்னா பறக்கிறது லவ்வாலும் போடணும் ஏதோ ஒன்னு போடியா ஓம் சுக்கலாமிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் லவ்வா

நேத்து வரைக்கும் ஆத்தாவே உலகம்னு விளையாட்டுத்தனமா இருந்துட்டேன் இன்னைக்கு கல்யாணத்துல நாலு பேர் என்ன பார்த்து கேலியா பேசுனாங்களே ஆத்தா வீட்டுல திண்ட சோர்த்து இருந்தா ஆனா இன்னையில இருந்து பொண்டாட்டி வீட்டுல தண்டச்சோர்த்திக்க போறான்னு சொன்னாங்க இல்ல கௌரி இன்னைல இருந்து நான் ஒரு புது மனுஷனா உனக்கு ஒரு நல்ல புருஷனா நம்ம வாழ்க்கையை தொடங்கலான்னு ஆசைப்படுறேன் என்னைக்கு என்னுடைய சம்பாத்தியத்துல உனக்கு ஒரு முளை பூ வாங்கிட்டு வரணும் அன்னைக்கு தான் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் அது வரைக்கும் குட் நைட் அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகளை காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது